ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பேர் வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்திய மைத்ரேய முகூர்த்தம் நாளைய தினம் வருகிறது. நிச்சயமாக கோடி கடனும் தீரும். அந்த நேரம் என்ன, அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்பொழுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமுமே இரண்டு முறை அல்லது மூன்று முறை இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல இரண்டாம் தேதி சனிக்கிழமை நம்மளுக்கு ஏற்கனவே ஒரு மைத்ரேய முகூர்த்தம் முடிந்து விட்டது. இது இரண்டாவதாக வரக்கூடிய முகூர்த்தம். பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன்கிழமை நாளைய தினம் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வருகிறது. இந்த மைத்ரேய முகூர்த்தம் குறிப்பிட்ட நேரத்தில் வரும். இந்த முகூர்த்த நேரத்துல நாம செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன எளிய ஒரு பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய கடன் தொகையாக இருந்தாலும் சரிங்க, அது நிச்சயமாக தீரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். நிறைய பேர் இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல இது மாதிரி செஞ்சு நிறைய கடன்களை நாங்க திருப்பி செலுத்தி நாங்கள் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பத்தி தான் நம்ம இந்த தினத்துல பார்க்க போறோம். நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால புதன்கிழமையோடு நம்மளுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தம் வருவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த புதன்கிழமையில நம்மளுக்கு மைத்ரேய முகூர்த்தம் எந்த நேரத்தில் வருகிறது, அந்த நேரத்துல நாம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். இந்த மைத்ரேய குறிப்பிட்ட இந்த மைத்ரேய முகூர்த்தம் நேரத்துல நாம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த முகூர்த்த நேரம் என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்றதையும் நம்ம பாத்திரலாம். இந்த முகூர்த்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில எட்டு ஐந்திலிருந்து ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரைக்கும் நம்மளுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது இருக்கிறது. நிமிடங்கள் கணக்கு பார்த்தோம் அப்படின்னா நூத்தி எட்டு நிமிடங்கள் நம்மளுக்கு வருகிறது. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்திலும் குறிப்பாக இந்த ஒரு மணி நேரத்துல நம்மளுக்கு குறிப்பிட்ட அந்த மத்திய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மளுக்கு எட்டு ஐந்திலிருந்து ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவற விடாதீர்கள். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாற்பத்தி ஒன்னுல இருந்து ஒன்பது பதினேழு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க நான் சொல்லக்கூடிய முறையில பணத்தை எடுத்து வையுங்கள். நிச்சயமாக கோடி கடனாக இருந்தாலும் நிச்சயமாக அதை தீரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். உங்களுக்கு டிஸ்பிளேலையும் இந்த டைமை வந்து நான் கொடுத்துருக்கிறேன், அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அந்த டைம்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு ஒரு ஆஃபீஸ் கவர் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா மொய் கவர் அந்த மாதிரி கூட உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இன்னைக்கே நீங்க அதை வாங்கி வச்சுக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா நம்மளுக்கு எட்டு நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஒன்பது பதினேழுக்குள்ள இந்த குறிப்பிட்ட நேரத்துல நாம செய்ய போறோம். வேலைக்கு செல்பவர்களும் சில பேர் இருப்பாங்க. வீட்டுல இருக்கிறவங்களால முடியும், வேலைக்கு செல்பவர்களாக முடியாது. அதனால நான் இப்பவே இந்த வீடியோவை பார்த்த உடனே நீங்க இதற்கு தேவையான பொருட்களை உங்ககிட்ட இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க, அதை வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட இந்த டைமை நான் கொடுத்துருக்கிறேன். எட்டு ஐந்திலிருந்து ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல குறிப்பிட்ட இந்த நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தவிர இந்த ஒரு இந்த எட்டு ஐந்திலிருந்து ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் எல்லாமே மைத்ரேய முகூர்த்த நேரம் தான். இதுல வச்சுக்கலாம், எந்த தப்பும் இல்லை. ஆனா குறிப்பிட்டு இந்த எட்டு நாற்பத்தி ஒன்னிலிருந்து ஒன்பது பதினேழு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மத்திய நேரத்தில் வைப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு கூடுதல் பலன்களை அளிக்கக்கூடியது. சரி, இப்போ ஒரு ஆஃபீஸ் கவரோ மொய் கவரோ வாங்கி வச்சுக்கிட்டீங்க. வச்சுட்டு ஒரு பிரியாணி இலை, சிகப்பு நிற பேனா, அவ்வளவுதான் இதற்கு நம்மளுக்கு தேவைப்படக்கூடியது. இந்த பிரியாணி இலையும் ஆஃபீஸ் கவரும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ரெட் கலர் பேனா வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இந்த உங்ககிட்ட என்ன அமௌண்ட் இருக்குதோ, பத்து ரூபாயா இருக்கலாம், இருபது ரூபாயா இருக்கலாம், நூறு ரூபாயா கூட இருக்கலாம். உங்ககிட்ட என்ன ஒரு அமௌண்ட் இருக்குதோ, அதாவது ரூபாய் நோட்டுகளாகத்தான் வைக்க வேண்டும், நாணயங்களாக வைக்கக்கூடாது. அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் நீங்க இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த இப்போ ஒரு நூறு ரூபாய் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நூறு ரூபாய் அந்த கவர்ல போட்டு வச்சுட்டு அது கூட ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. ஏன் நம்ம பச்சை கற்பூரத்தை வைக்க சொல்றோம்னா, அது பண வரவை அதிகப்படுத்தக்கூடியதும் பணத்தை ஈர்க்கும் தன்மையும் இந்த பச்சை கற்பூரத்திற்கு அதிகமாக இருக்கிறது. அதனால ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் போட்டு அந்த கவரை வச்சுட்டு பிரியாணி இலையில வந்து கடன் தீர வேண்டும், இல்லைன்னா கடன் விரைவில் தீர வேண்டும் அப்படின்னு நீங்க சிகப்பு நிற பேனாக்கள்ல எழுதிக்கோங்க. மார்க்கர் பேனா, பென்சில் எது வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நிறம் சிவப்பாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். இதை எழுதி வச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்க உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எனக்கு இந்த கடன் விரைவில் தீர வேண்டும் அப்படின்னு. அந்த ஆஃபீஸ் கவர் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அதுல ஒரு நூறு ரூபாய், உதாரணத்திற்கு ஒரு நூறு ரூபாய் நோட்டை வச்சுக்கோங்க. நீங்க உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை வச்சுக்கலாம். ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டுக்கோங்க. அந்த கவர் மேல நீங்க யாருக்கு கடன் கொடுக்கணுமோ, இப்போ பேங்க் லோனாக இருக்கலாம், ஹவுஸ் லோனாக இருக்கலாம், இல்லை ஒரு பைக் லோனாக இருக்கலாம், ஃபோன் லோனாக இருக்கலாம். அந்த எந்த யார்கிட்ட நீங்கள் ஒரு பேங்க்லேயே கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த பேங்க்கோட நேம் எழுதுங்க அவங்க அது இந்த கவர் மேலே எழுதிட்டு, அதற்கப்புறம் இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வீட்டிற்கு வெளியில் வந்து இதை எரித்து அந்த அந்த சாம்பலை வந்து ஊதி விட்டுடுங்க. அவ்வளவுதான். இந்த பிரபஞ்சத்திடம் நம்ம சேர்த்திட்டோம், அது அதனுடைய வேலையை தொடங்கிவிடும். இந்த கவரில் போட்ட பணத்தை அப்படியே நீங்கள் பத்திரமா இருக்கக்கூடிய உங்கள் செல்ஃப்லேயோ பீரோவிலையோ எங்கே உங்கள் பத்திரமா இருக்குமோ அந்த இடத்துல வச்சிடுங்க. இந்த நேரத்தில் இப்போ நாங்கள் வேலைக்கு போகிறோங்க, எங்களால் வீட்டில் நீங்கள் சொல்கிற மாதிரி பூஜை ரூம்ல எல்லாம் செய்ய முடியாதுங்கிறவங்க வேலைக்கு போகும்போதே அந்த ஆசி ஆஃபீஸ் கவரு, பிரியாணி இலை, ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கிரீன் சிகப்பு கலர் பேனா, இதை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் இருந்த இடத்துலையே உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த அமௌண்ட்டை வந்து அந்த ஆஃபீஸ் கவரில் வச்சுட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. சிகப்பு நிற கலர் பேனாவால் நீங்கள் யார்கிட்ட கடன் தரணுமோ, இல்லை ஒரு நபர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா அவங்களோட பேர் எழுதிக்கணும். ஒரு பேங்க்ல இருந்து லோன் வாங்கியிருக்கிறீங்கன்னா அந்த பேங்க்கோட நேம் எழுதிக்கணும். இந்த பிரியாணி இலையிலையும் கடன் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் எழுதிட்டு அதை வந்து நீங்கள் வெளியில வந்து அதை எரிச்சு டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இவ்வளவுதான். வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்து நீங்க செஞ்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்க பூஜை அறையில இருந்து நீங்க இந்த வழிபாட்டை நாளைய தினம் இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவற விடாமல் இப்படி செய்யும் போது மிக விரைவில் நீங்க எவ்வளவு கடன் தொகையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அந்த கடன் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் கண்டிப்பாக உருவாக்கும். நிறைய பேர் செஞ்சு நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. நீ நீங்களும் நம்பிக்கையோடு செய்யுங்கள், கைமேல் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.